ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மகா வந்து ஐஸ்வர்யா ரூமுக்கு வராங்க. ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, ஒரு ஃபோனை பார்த்தா அந்த டைமில் கரெக்டாக சித்ரா வந்துட்டாங்க, அதனால் ஃபோனை நான் அங்கேயே வச்சேன், இப்போ பார்த்தா அந்த ஃபோனை காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ரொம்ப யோசிக்காதக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. மகாவோட ஐடியா சொல்கிறாங்க, ஹார்ட்ஸ் செய்கிறவங்களையும் ஹார்ட்ஸ் தேவைப்படுறவங்களையும் நம்ம ஒரு ஆப் மூலியமாக கனெக்ட் பண்ணோம்னா நம்ம காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவும் நல்ல ஐடியா தான், இப்போ தான் உன் ஃபேஸில் அந்த தன்னம்பிக்கைலாம் வந்திருக்கு, பழைய மகாவை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூர்யா வந்து விஜயோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன ரெண்டு பொண்டாட்டி கூட வாழணும்னு ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு அனாமிக்காக பிரபாவை விட முடியாது, பிரபா பாவம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நீ என்ன பாவம்லாம் பார்த்துருந்தா எப்படி குடும்பம் நடத்துவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து அழகி வராங்க. எனக்கு அனாமிகாவை விட பிரபா சித்தியை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விஜய் வந்து அழகிய கொஞ்சுறாரு. மகா வந்து ராஜலட்சுமி ரூமுக்கு போறாங்க. ஃபர்ஸ்ட் மாதிரி நீங்க போல்டா இருங்க சார், நீங்க ரொம்ப டல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. ராஜலட்சுமி வந்து மகா கிட்ட சொல்றாங்க, நான் உன்கிட்ட கேட்க கூடாதுன்னு தான் நினைச்சேன், சூர்யாவும் நீயும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன், அதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. சூர்யா அந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. மகா வந்து சொல்றாங்க, சூர்யா அந்த தப்பை பண்ணலன்னா நம்ம குடும்பத்துல தான் வேற யாரோ இந்த தப்பை பண்ணியிருக்காங்க, அது சூர்யா மேல பழிய போட்டிருக்காங்க, அது யாருன்னா கூடிய சீக்கிரமாவே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐஸ்வர்யாவும் மகாவும் போஸ்ட் கொடுத்தவங்க போய் பாக்குறாங்க. விஜயோட போட்டோவை காமிச்சு இவர்கிட்டயா நீ லெட்டரை கொடுத்தேன்னு சொல்லி கேட்கறாங்க. இல்லைன்னு சொல்றாங்க. மகா வந்து சூர்யாவோட போட்டோவை காட்டுறாங்க. இவர்கிட்டயா கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. இல்லைன்னு சொல்றாங்க. ஐஸ்வர்யா வந்து எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதமோட போட்டோவை காட்டுறாங்க. இவர்கிட்ட தான் கொடுத்தேன், இவர் தான் விஜய்ன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஒரு அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐஸ்வர்யா வந்து ஃபீல் பண்றாங்க. மதன் என்னை அசிங்க பத்தினதும் கௌதம் சம்மந்தப்பட்டிருப்பாருன்னு எனக்கு தோணுது, அப்படி மட்டும் இருந்துச்சுன்னா கௌதமோட கதி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூர்யாவும் விஜயும் வருணை பாக்குறதுக்காக வராங்க. வருண் கிட்ட வந்து சாரி கேக்குறாங்க. வருண் வந்து எங்க வீட்லயும் அவசரப்பட்டோமோன்னு ஃபீல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூர்யா வந்து அந்த சங்கீதா பொண்ணை பத்தி கேக்குறாரு. நீங்க வேற யாருக்காதுலயாவது விழுந்துச்சுன்னா கல்யாணம் ப்ராப்ளம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க தானேன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா நான் சொன்னேன், அவ வந்து இத்தனை நாள் என் மேல ஃபீலிங்ஸ் இல்லை, இப்போ உனக்கு கல்யாணன்றப்போ எனக்கு ஃபீலிங்ஸ் வருது அப்படின்னு சொன்னான், இந்த மாதிரி பேசுறது யாராவது கேட்டா தப்பாயிடும்னு சொல்லிட்டு நான் அப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.